ஏன்னா நீச்சம் அடைஞ்ச புதன் பகவான் வேலை செய்ய மாட்டார். சரிங்களா? அப்போ அந்த புதன் பகவான் வந்து கட்டான்றது எங்கே நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு? 8வது வீட்டில் ஆயுள் ஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உடல் உபாதிகள் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கிறவங்களுக்கு 8ஆம் தேதி வரைக்கும் தான் கட்டான்றது வந்து பார்க்கும்போது 7ஆம் தேதி வரைக்கும் தான் அப்படி இருக்கும். 8ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மேசராசிக்கு வராரு. அப்போ அந்த மேசராசிக்கு புதன் பகவான் வரும்போது ஆல்ரெடி உங்களுக்கு அந்த சூரிய பகவான் மேசராசியில் இருக்கும்போது அப்போ புதன் ஆதித்ய யோகம் என்னக்கூடிய ஒரு யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. அந்த யோகம் ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வரவு கிடைக்கும். கடனை கட்டிடலாம், நம்ம பிள்ளைங்களை நல்லா ஸ்கூலில் சேர்த்துடலாம், நல்லா காலேஜில் சேர்த்துடலாம், இல்லை அவங்க படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாங்கி கொடுத்துடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகிடும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? அவரும் 8ஆம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, அதாவது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா இதில் நிறையா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த சனி பயிற்சி ஆகியிருக்கிறார் பார்த்தீங்களா, இந்த காலகட்டம் ரொம்ப போராட்டமாக இருக்கும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த மே மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த உடைய மே மாதம் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சிம்ம ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான், மாதகிரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா உச்சம் அடைஞ்ச ஒரு கிரகம் அந்த ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குன்ற ஒரு ஐதீகம் உண்டு. ஏன்னா நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த கிரகம் வேலை செய்யாது. ஆனால் உச்சம் அடைஞ்சிட்டாருன்னா நற்பலன்களை கொடுத்தே தீருவார். நற்பலன்கள்னால் என்ன? தொழில் மாற்றம், சம்பள உயர்வு, அதாவது ப்ரமோஷன், இன்றைக்கி அயல்நாட்டுக்கு போகக்கூடிய யோகம், பட்டம் பதவிகள் வரக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்டிங்கில் காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிற வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமணம் யோகம் கூடி வர பாக்கியம் உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி கருத்து வேறுபாடுனால ஒரு வீட்டில் 2 பேரை பிரிஞ்சு ஒரு கீரி மாம்பாக இருக்கிற மாதிரி எங்களுக்குள்ளார ஒரு அதாவது ஒரு மனஸ்தாபமெல்லாம் விலகமானா இந்த உடைய உச்சப்பட்ட சூரிய பகவான் உங்களுக்கு வலு சேர்க்கிறார். ஏன்னா உச்சமடைஞ்ச சூரிய பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு வலு சேர்த்தே தான் ஆகணும். அது எங்கே இருக்கிறாரு? 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறார்.
அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதும் இதே 9ஆம் இடத்துல இருந்திருந்தா நீங்கள் ராஜா வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் கரெக்டாக இந்த மே மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த உடைய சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறிடுவார் சரி பாதியாக. அப்போ 15 நாள் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் 9ஆம் இடத்துலையும், சரி பாதி பார்த்தீங்கன்னா அடுத்தது ரிஷப ராசியில் 15 நாளும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துலையும், 10ஆம் இடம்ன்றது வந்து பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுவார். இப்படி வரக்கூடிய சூரியன் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக முதல் 15 நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமன்ற மாதிரி ஒரு குழப்பம்தான். அந்த குழப்பமெல்லாம் இதுக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு புதன் பகவான் உங்களுக்கு வந்து கட்டன்றது தனஸ்தானத்துக்கும் ரெண்டாவது லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் 2 கிரக பயிற்சி ஆகிறார். ஏன்னா நீச்சம் அடைஞ்ச புதன் பகவான் வேலை செய்ய மாட்டார். சரிங்களா? அப்போ அந்த புதன் பகவான் வந்து கட்டன்றது எங்கே நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு? 8வது வீட்டில் ஆயுள் ஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உடல் உபாதிகள் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கிறவங்களுக்கு 8ஆம் தேதி வரைக்கும் தான் கட்டன்றது வந்து பார்க்கும்போது 7ஆம் தேதி வரைக்கும் தான் அப்படி இருக்கும். 8ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மேசராசிக்கு வராரு. அப்போ அந்த மேசராசிக்கு புதன் பகவான் வரும்போது ஆல்ரெடி உங்களுக்கு அந்த சூரிய பகவான் மேசராசியில் இருக்கும்போது அப்போ புதன் ஆதித்ய யோகம் என்னக்கூடிய ஒரு யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. அந்த யோகம் ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வரவு கிடைக்கும். அது பண வரவாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், நீங்கள் கொடுத்து வச்சுருந்த பைசா உங்களுக்கு தேடி வரலாம், இல்லை ஏதோ ஒரு விட்டுட்டு போன உறவுகள் உங்களுக்கு தேடி வரலாம். ஏன்னா புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது கண்டிப்பாக உங்கள் மனசு வந்து பழமை சொல்கிற மாதிரி ஒரு குளிர்ந்து போகும். சரிங்களா? நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டிடுவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 7ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் பகவான் வந்து மேசராசியில் தான் இருப்பார். அடுத்தது என்ன பண்ணிடுவார்? 23ஆம் தேதி உங்களுக்கு மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்துடுவார். சரிங்களா? அப்படி வரக்கூடிய ஒரு காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், ஏன்னா 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம் வந்து அடுத்தது 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். 23ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. சரிங்களா? 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம் வந்து 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு உங்களுடைய வாழ்வாதாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு பாதை காட்டிடும். இந்த பாதையில் போனால் நம்ம நல்லா இருக்கலாம், கடனை கட்டிடலாம், நம்ம பிள்ளைங்களை நல்லா ஸ்கூலில் சேர்த்துடலாம், நல்லா காலேஜில் சேர்த்துடலாம், இல்லை அவங்க படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாங்கி கொடுத்துடலாம், அந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகிடும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? அவரும் 8ஆம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, அதாவது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா இதில் நிறையா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த சனி பயிற்சி ஆகிருக்கிறார் பார்த்தீங்களா, இந்த காலகட்டம் ரொம்ப போராட்டமாக இருக்கும். ஏன்னா இந்த மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி ஆனது. கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு போனார். அப்போ அந்த மீன ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலை கொடுப்பார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் போய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் கரெக்டாக உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி, மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் போய் கரெக்டாக உங்கள் 8ஆம் இடத்துல தான் இருப்பார். அப்போ அந்த சுக்கிர பகவான் கூட யார் சேர்ந்துருக்கிறாரு? சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இந்த 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சனி பயிற்சி ஆகி போய் உட்காரும் பொழுது நிறைய பேருக்கு கண்டிப்பாக மன உளைச்சல் இருக்கும். கணவன் மனைவி, ஏன்னா சுக்கிரன்னு சொன்னால் மனைவி, குறிப்பாக ஒரு பெண் கிரகம், அவங்க அதை கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் வாக்குவாதங்கள், விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி விட்டு கொடுத்து போகிறவங்களுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட 31ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன செலவுகள், தொந்தரவுகள், சிரமங்கள் கொடுக்கும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் டவுன் பண்ணி போகிற மாதிரி கொஞ்சம் அதுக்கு என்ன பண்ணால் நல்லா இருக்குன்ற ஒரு முயற்சி நீங்கள் எடுத்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடம் இன்றைக்கி சுகஸ்தானத்துக்கும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்து அவரும் இப்போ நீச்சம் அடைஞ்சதை உட்காந்துருக்கிறார். ஒரு கிரகம் நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல செயல் இழந்துடுறாரு. அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி வரைக்கும், மே மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் புதன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. செவ்வாயின்றது வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? சகோதரன், அதுவும் இளைய சகோதரன் சொல்கிறோம். அப்போ என்ன இருக்குதுன்னா வீட்டுக்குள்ளார நீங்கள் கொடுக்குற வரைக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. கொடுக்குறத நிறுத்திட்டாலோ அல்லது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாலோ உங்களுக்குள்ளார சின்ன சின்ன அந்த வாக்குவாதங்கள் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன பிரச்சனை இருக்கும்போது பேசி தீர்த்துக்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது 5ஆம் இடம் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனக்காரகன். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10ஆம் இடத்துல நட்பில் இருக்கிறார். 10ஆம் இடத்துல மட்டும் குருவே உட்காரவே கூடாது. 10இல் குரு உக்காந்தா பதவி கூட பறிபோகமாட்டான். அப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும், ஏன்னா 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுது.
அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2024வது வருஷம் மே மாதம் 1ஆம் தேதி என்னைக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் வந்து உக்காந்தாரோ, கிட்டத்தட்ட இந்த ஒரு வருட காலமாகவே, அதாவது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தொழில் பறி போயிருக்கும், வேலை பறி போயிருக்கும், வேலையில் முன்னேற்றம் இருந்திருக்காது, வளர்ச்சி இருந்திருக்காது, வருமானம் இருந்திருக்காது. சம்பாரிச்சிருந்தீங்கன்னா கொண்டு போய் ஒன்று ஹாஸ்பிட்டல் செலவு போட்டிருப்பீங்க, தண்ட செலவு, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி மொத்தத்தில் ஏதோ ஒரு சிரமப்பட்டிருப்பீங்க. இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த கஷ்டம் இருக்கும். சரிங்களா? அதுக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவரும் இப்போ உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு. ஆனால் நட்பாக உட்காந்துருக்கிறாரு. சனி பகவான் போய் 8ஆம் இடத்துல போய் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த சனி பயிற்சின்றது உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா அஷ்டமத்து சனி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சியானது. அந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது ஒரு 2.5 வருட காலம். எப்போ 2027வது வருஷம் 6வது மாதம் இன்றைக்கி 3ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு அஷ்டமத்து சனி தான். இந்த அஷ்டமத்து சனியில் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவோம். கொஞ்சம் கவனமாக எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது தெரிஞ்சு பண்ணனா உங்களுக்கு பரவாயில்லை. ஏன்னா தேவையில்லாத விஷயத்தில் போய் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாயிருவீங்க. அது கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அஷ்டமத்து சனி உங்களுக்கு இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் எந்த இதில் யூடியூப்பில் போய் பார்த்தாலும் சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி சரியில்லை சரியில்லை சரியில்லை, இதை தவிர வேறு எதுவுமே வராது. சரிங்களா? ஏன்னா சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு சனி பகவான் உங்களை காப்பாற்ற மாட்டார், கஷ்டம்தான் கொடுப்பார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறவர் யாருன்னா அடுத்தது உங்களுக்கு குரு மட்டும்தான். எப்போ? மே மாதம் 14 தேதிக்கு மேலே தான். அப்போ கிட்டத்தட்ட இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2026 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா குரு மட்டும்தான். சரிங்களா? ஏன்னா குரு பகவான் வந்து அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா லாப குருவாக வராரு. இப்போ ஜீவன குருவாக இருந்துட்டு இருக்கிறவர் அடுத்து லாப குருவாக வராரு. அப்போ சனி பயிற்சி நல்லா இல்லை, குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் அடுத்தது உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு போகிறாரு, கலஸ்தர ராகுவாக வராரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். கலஸ்தர ராகுன்னா நிறைய பேருக்கு திருமண தடைகள் வைப்பான்.
கைக்கூடி வந்து கடைசி நிமிஷத்தில் கூட நமக்கு ஏதோ ஒரு பங்கம் பேர் வைப்பான். பங்க சொல்லு, அவமானம், சிரமம், தொந்தரவு, அதாவது நம்ம வாய் நமக்கு எதிரியாக்கி வேலையை செஞ்சுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி. அடுத்தது கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல கன்னி ராசியிலிருந்து அடுத்தது உங்கள் ராசிக்கு தான் கேது வராரு. இன்னும் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு 2026வது வருஷம் டிசம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம கேது வந்து உட்காந்துருவார். ராகு கேதுன்றவர் யாருன்னா பாம்பு. காலச்சுத்தனை பாம்பு கடிக்காத போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி நல்லா இல்லை, ராகு கேது பயிற்சி முழுமையாக இன்னும் நல்லா இல்லை. அப்போ உங்களுக்கு குரு பயிற்சி மட்டும்தான் நல்லா இருக்குது. இப்படி இருக்கும்போது அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அப்போ இந்த மாதத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை, சரிங்களா? தப்பு இல்லை. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கூட அடுத்தது இந்த மாதம் பாதிக்கு மேலே உங்களுக்கு குரு பயிற்சியாகி உங்கள் ராசி பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக உங்களோட பொழப்பு ஓரளவுக்கு ஓட ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்போ உங்களோட கமிட்மெண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.